வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை பற்றி தான் ஒரே பேச்சாக இருக்குது. எங்கே பாரு போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது பற்றின ஒரு சின்ன கருத்து, அதாவது தமிழ் பற்றின ஒரு வெளிப்பாடு, அது மக்களுக்கு போய் சேர்ந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் பேசுகிறேன். நன்றிங்க. பேச ஆரம்பிக்கிறேங்க. அதாவது தமிழ் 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 சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஆங்கிலம் தான் ஆட்சி மொழியாகவே இருக்குது. எங்கே போனாலும் ஆங்கிலம் தான். அரசு துறையில் ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணால் கூட சரி, அது ஆங்கிலத்தில் தான் வருது, தமிழில் கிடையாது. டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து தமிழை தான் கையெழுத்து பண்ணணும்னு ஒரு ஜீவோ பாஸ் பண்ணார். அது அப்போவே செயல்பாட்டுக்கு வரல, அப்படியே ஒரு மாதம் இருந்தது, அப்புறம் போயிடுச்சு. இப்போ வந்து தமிழ் வந்து இரண்டாவது மொழியாக தான் இருக்குது, ஆங்கிலம் தான் முதன்மையாக இருக்குது. எல்லாமே மளிகை கடையில் போய் நீங்கள் பில்லு வாங்கினீங்கன்னா இங்கிலீஷில் தான் வரும். அதே மாதிரி கார்பரேஷனில் போயிட்டு வரி கட்டினீங்கன்னா இங்கிலீஷில் தான் வரும். இபியில் பில்லு கட்டினாலும் இ இங்கிலீஷில் தான் வரும், தமிழில் வராது. அது அரசாங்கம் நினச்சா எல்லாமே தமிழில் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டால் தமிழ் கொஞ்சம் வளர வாய்ப்பு இருக்குது எல்லா இடத்துலையுமே. இப்போ வந்து பிளாஸ்டிக் பொருளால் ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ பாஸ் பண்ணாங்க. ஜீவோ பாஸ் பண்ணி அதுக்கு தடை விதித்து எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் ரைடு போய் எல்லா பிளாஸ்டிக் கவர்லாம் ஃபைன் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி தமிழ் எங்கெல்லாம் பயன்படுத்த முடியலையோ அங்கெல்லாம் போய் நடவடிக்கை எடுத்தாக்கா வெறும் தமிழை தான் பில்ட் பண்ணணும், தமிழ் தான் முதன்மை மொழி. அரசு அலுவலகங்கள்லையும் எதுவாக இருந்தாலும் ஃபைல் எல்லாமே வந்து தமிழில் தான் மூவ் பண்ணணும், நான் தமிழ் தான் முதன்மை மொழி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேயே முதன்மை மொழி தமிழ்னு சொல்கிறாங்க, சொல்கிறீங்க சொல்கிறாங்க. பட் அதுக்கு முக்கியத்துவம் தரணுமா இல்லையா? ஆனால் இப்போ இரண்டு மொழி கொள்கையும் போது முதன் மொழி இங்கிலீஷு, ரெண்டாவது மொழி தமிழ் தான் இருக்குது. பேசுகிறோம், அதாவது தமிழ் பேசுகிறோம், அவ்வளோதான். தமிழில் யாரும் எழுதுறது கிடையாது அவ்வளோவா. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தமிழில் எழுதுகிறாங்க. அரசு அலுவலகங்களில் கூட எல்லாமே வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட்டுக்குன்னா ரிசிப்ட் வந்து ரசீது தமிழில், அது ஆங்கிலத்தில் தான் வருது. அப்படிங்கும்போது தமிழ் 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 சொல்லி பேசி பிரயோஜனமே கிடையாதுங்க. இன்னொன்று, ஹிந்தி வேண்டாம் அப்படின்னா அரசாங்கம் நினச்சா ஒரு தடை போடலாம். தனியார் நிறுவனங்கள் கல்வி ப கல்விக்கூடங்களில் கூட ஹிந்தி வந்து வேண்டாம், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு ஒரு ஜீவோ பாஸ் பண்ணலாமே. அப்போ தமிழ் வளரும் இல்லையா? தமிழ் வளர்கிறதுக்கு இது ஒரு முக்கியமாக இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து சரியாக தெரியல. அதனால் இனி அவங்க விருப்பம் என்னென்ன மொழி கற்றுக்கணும்னு கற்றுட்டு போட்டோம். என்ன உள்ள ஃபுல்லாக எங்கே போனாலும் சரி ஹிந்தி தான் வந்துட்டாங்க உள்ள. ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட நம்ம வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்கு அப்படியே தயக்கிறோம். தமிழை வச்சு தமிழ் மொழிக்குது, ஹிந்தி ஜெயிக்குதாங்க. தமிழ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உணவு வகைகள்லாம் பைக்கில் கொண்டு போய் வீடு வீடாக கொடுத்துட்டுருக்கு தமிழ். ஆனால் ஹிந்தி ஏசி ரூமில் வந்து உட்காந்துட்டு ஏசி ஷோரூமில் இருக்குது, டெக்ஸ்டைல் ஷோரூமில் ஹிந்தி ஹிந்திக்காரங்க இருக்காங்க, பெரிய பெரிய ஹோட்டலில் இருக்காங்க. ஆனால் தமிழ் வந்து தெரு தெருவாக பேக்கை வச்சுட்டு வீடு வீடாக போயிட்டுருக்கு. ஹிந்தி தான் இப்போ வந்து நல்ல ஒரு மெஜாரிட்டியாக தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யார்? நம்ம தமிழன் தான் அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. தமிழுக்கு வேலை தர்றது கிடையாது. தமிழே தமிழை தமிழை அழிச்சிக்கிட்டு தமிழ் தமிழ் சொன்னால் என்னங்க நியாயம்? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒன்று என்ன இன்னைக்கு இதுக்கு வந்து இன்னைக்கு உட்பட்ட கேம்ஸ் போட்டான். செல்ஃபோனில் எக்கச்சக்கம் கேம்ஸ் வருது. பசங்க மைண்டு ஃபுல்லாக அதில் தான் போகுது. அதனால் இவங்க என்ன மும்மொழி கொள்கை கொள்கைன்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு மொழி படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு மொழியை படிச்சுட்டு போட்டோமே, அது மூன்றாவது மொழியாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு தமிழ், சென் செகண்ட் இங்கிலீஷ், மூன்றாவது மொழியாக இருக்கட்டும், நான்காவது மொழி கூட எதனா கற்றுட்டு போட்டோம். அப்போ தான் அந்த பசங்க வந்து அந்த கண்டதெல்லாம் பார்த்துட்டு அந்த கேம்ஸ்லாம் விளையாடி நிறைய ப பசங்க மூளை மூளையை வந்து பாதிக்கப்பட்டு நிறைய குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்னோடய கருத்து. எல்லாம் ஆன்லைன் ஆகிப்போச்சு. அப்போ ஆன்லைன் கிடையாது, எல்லாமே ஆன்லைன். ஆன்லைனும் போது நம்ம கண் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போது ஒரு கிரிக்கெட் விளையாட்டு டிவியில் டிவியில் போ போடுறான், செல்ஃபோனில் விளையாட சொல்கிறான், ஆபத்துங்கிறான். நமக்கு அதை தடை செய்ய முடியுதா? முடியலை. அதனால் தயவுசெய்து எல்லா அலுவலக அலுவலகங்களிலும் தமிழை கொண்டு வாங்க. முதன்மை மொழியாக தமிழ் ஆக்குங்க. அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சின்னு இருக்கு. எங்கே போனாலும் தமிழ் பேசவே பயமாக இருக்குது. அங்கே போனால் ஹிந்திக்காரன் தான் இருக்கான், இங்கே போனால் ஹிந்திக்காரன் தான் இருக்கான். ஹிந்தி நம்ம சவுத்தில் தான் அழித்தோம், சூற்றில் தான் ஹிந்தி அழித்தோம். ஏன்னா அது திருப்பி நம்மக்கிட்ட பேச வாய்ப்பு இல்லை அப்படின்றதால அதை அழித்தோம். ஹிந்திக்காரனே உள்ளே வந்துட்டான். ஹிந்திக்காரனே இப்போ சொல்ல முடியுமா? எங்கே பாரு ஹிந்திக்காரன் தேர்ட்டி பர்சன்ட் ஆகிட்டான், போக சொல்ல முடியுமா? முடியாது. வெறும் செவத்தில் அழிச்சு என்ன பிரயோஜனங்க?
அவங்கள இந்திக்காரன் போக முடியாது அப்படின்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்கள தமிழ் கற்றுக்க சொல்லுங்கள். நீ தமிழ் வந்து உனக்கு ஒரு ஒன் இயர் டைம் தரேன், அதுக்குள்ளே எங்கள் எங்கள் மொழியை கற்றுக்கிட்டா தான் இங்கே இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுங்க, உத்தரவு பாஸ் பண்ணுங்க. ஆட்சி அதிகாரத்தில் நம்ம தானே இருக்கோம், தமிழர் தானே இருக்கோம். தமிழை வளர்க்கணும்னா ஒரு ஜீவோ பாஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதனால் மக்களை குழம்பு குழம்புற வகையில் வேண்டாங்க. தயவுசெய்து தமிழை வளர்ப்போம், தமிழ் வாழ்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ வெள்ளைக்காரன் விட்டு போனா இல்லையா மொழி ஆங்கிலம், அதுதான் இங்கே முதன்மை மொழியாக இருக்குது. தமிழை முதன்மொழி மொழியாக்குவோம், தமிழுக்கு உயிர் கொடுப்போம். நன்றி. சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி, நன்றி, வணக்கம்.